குட்டவே இல்லை, மறுநாள் தான் குட்டே ஆகுது.
சார், அது ஹீரோக்கு தான் சார் குட் டே. ஹீரோ தான். நீங்க ஹீரோ கூட தானே டிராவல்.
அவர் எல்லாரும் சேர்ந்தா குட் டே அவருக்கு மட்டும்தான்.
இது வரைக்கும் அவர் குட் டேவே இருந்தது இல்லை சார். இப்போ நீங்க பாத்தீங்கல்ல, அவருக்கு குட் டே பிறக்கிறனால தான் சார் நீங்க பாத்தீங்க.
அதாவது ஒரு குடிகாரரோட டே குட் டேவா மாறுது.
ஆமா சார். ஆ ஆ கரெக்ட்.
குடி டே குட் டே.
கார்த்திக் கார்த்திக் தான் சார் வாங்க. எங்க ஒளிஞ்சு நிக்கிறீங்க? வாட்ச குதிரை விட்டுருவோமா? இந்த கேரக்டர் சொன்ன உடனே இந்த சில பேர் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், டக்குன்னு வந்து இந்த மணிலாம் போட்டுட்டு இருக்க மாதிரி. ஸோ இது நீங்களா கிரியேட் பண்ணீங்களா இல்லை டேரக்டர் இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்?
நானும் அப்படிதான் இருந்தேன் ஒரு டைம். அந்த கதாபாத்திரமாக தான் நானும் இருந்தேன். ஆமாம், அது என்னன்னா அப்போது ஒரு ஜோல்னா பை, எப்பயும் ஜோல்னா பை வச்சிருக்கேன். ஒரு ரியல் லைஃப்ல ஜோல்னா பையில ஒரு திருக்குறள் இருக்கும், ஒரு பாரதியார் புத்தகம் இருக்கும், ஒரு நாலு குவார்டர் பாட்டில் இருக்கும். இப்படிதான் என்னோட பயணம் இருந்தது. என்னோட காஸ்டியூமே அப்போ வந்து அந்த படத்தில் வர மாதிரி பிளாக் கலர் ஷர்ட்டை போட்டு ஒரு காவி போட்டு தான் இருந்தேன். அதில் வந்து இன்ஸ்பயர் ஆனது அந்த மாலைகள் போட்டு விட்டதெல்லாம் தயாரிப்பாளரும் இயக்குனரும் சுவாமிஜி ஆக்குனாங்க.
சார், ரியல் லைஃப்ல இதே மாதிரி ஏதாவது நல்ல காரியம், அந்த குழந்தைய ப்ரொடக்ட் பண்ண மாதிரி ஏதாவது நல்ல காரியம் பண்ணிருக்கீங்களா?
புனைந்திருக்கும். ஆனா வேற ஒரு நல்ல காரியம் நடந்தது. அது
அதான் ஏதோ ஒன்று பண்ணிருக்கீங்க. அதாவது குடிச்சிட்டு போதையில இருக்கப்ப நல்ல காரியம். ஏன்னா குடிச்சிட்டு இருக்கப்ப நம்ம எல்லாருமே கொஞ்சம் வந்து நல்ல மனசோட இருப்போம் மற்ற நேரத்தை விட.
நிறைய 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 பண்ணிருக்கோம்.
சார், ஒரு சீன்ல ஒரு சீன்ல சாரி சொல்லுங்க.
அதான்
நிறைய பண்ணிருக்கோம். இந்த படத்துல வந்து கதைக்குள்ள அந்த இடத்துல ஒரு நல்ல ஆழமா என்ன வேணுங்கிறதுக்காக அது புனைந்து பண்ணப்பட்டது.
ஒரு சீன்ல வந்து நீங்க கிளாஸ் எடுத்து இடுப்புல இருந்து வைப்பீங்க, அவர் சரக்கு ஊத்த மாட்டாரு, ஆனா வந்து வாட்ச் வைப்பீங்க. அது மாதிரி ஒரு அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
ஆ, நிறைய இருக்கு.
ஏதாவது பொருள் கொடுத்தாதான் தருவாங்கன்ற
தன்மான தமிழ் குடி. அதனால
அவர் கொடுத்த மாதிரி திருப்பி அந்த வாட்ச் யாராவது கொடுத்துருக்காங்களா?
அதெல்லாம் தான் பாருங்க.
ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் அவரு ஓகே, அந்த கேப் தூக்கிட்டு போனாரு, அதை இன்ஸ்பயர் ஆகி நீங்க ஒரு இது ட்ரெஸ் எடுத்துட்டு போனீங்க, ஓகே. வேணு யாரோட இன்ஸ்பயர்? நேரா போயிட்டு இருக்கீங்க கேக் எடுத்துக்கிட்டு.
இல்ல, வேணு வந்து எல்லாருக்குமே இன்ஸ்பயர். எல்லாருமே ஒரு வேணு எல்லார் வாழ்க்கையில இருக்கும்.
ஆனா இது மாதிரி டேரக்டெல்லாம் பன்னெண்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போக மாட்டாங்களே.
நீங்க வேற, அதெல்லாம் நடந்தது.
ஐயா, அங்க பன்னெண்டு மணி இல்லைங்கய்யா. பன்னெண்டு
சார், அப்புறம் சின்ன ஒரு நெருடல் என்னன்னா, எப்பவுமே வந்து ஈவினிங் மேலதான் அந்த சாவை இது பண்ணுவாங்க. ஆனா மூணு மணி நீங்க காட்டுறீங்க, எத்தனை மணிக்கு சாவை இது மாதிரி ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க?
ஐயா, அதுலயே வந்து டீடைல்ஸ் சொல்லியிருக்கு. இந்த மாதிரி அவன் வந்து பீகாருக்கு போயிருக்கான், வெளியூர் போனவன் இப்பதான் வந்தான், ஓடி பறந்து வந்திருக்கான், அது வரைக்கும் வெயிட் பண்ண வச்சது அப்படின்னு அவரே சொல்லியிருப்பாரு.
காலையில் அது மாதிரி பண்றாங்களா? அது மாதிரி காலையில் அது மாதிரி சாங்கியம் பண்ணுவாங்களா?
என்னதுங்க? இல்லைங்க, வெயிட் பண்ணி பண்றது எல்லாம் இன்னும் இருக்கு. எங்க ஊர் சைடு இருக்கு, சேலம் சைடுலாம் இன்னும் இருக்கு. வெளியூர் போயிட்டாங்கன்னா வர வரைக்கும் ஏன் காத்துட்டு இருக்கணும், அவனை நேரா சுடுகாடு வர சொல்லிருன்னு சொல்லிட்டு அங்க கொண்டு போற மூடு தான் இங்க இருக்கு.
சார், குடிக்காதீங்கன்னு இன்னைக்கு படம் எடுத்திருக்கீங்க, ஒரு நல்ல மெசேஜ் சொல்லியிருக்கீங்க சினிமாவில். இன்னைக்கு ரெண்டு சினிமா நட்சத்திரங்கள் வந்து போதைப் பொருள் கடத்தல்னு கைதாகிருக்கிறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அட்வைஸ் பண்ற இடத்துல நம்ம இருக்கிறோம், நம்ம மீடியா மூலியமா.
தெரியல.
இன்னைக்கு ரெண்டு பேர் ரெண்டு பிரபல நடிகர்கள்.
சாருக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ரெண்டு பிரபல நடிகர்கள், நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
நீங்க ரொம்ப நல்லா நடிக்கிறீங்க, விடுங்க.
நாங்க யாரும் சொல்ல விரும்பல. இல்ல, அதை எப்படின்னு பாக்குறீங்க?
நிஜமாலுமே தெரியல.
ஏன்னா நம்ம அட்வைஸ் பண்றோம் இந்த மாதிரி படம் எடுத்து இந்த டயத்துல வந்து ரெண்டு பேரும்.
ஃபர்ஸ்ட் வந்து இது அட்வைஸே பண்ணல. ஒரு சாந்தகுமாரோட ஒரு பயணம், அதுல நீங்க பார்த்து நீங்க என்ன எடுத்துக்கிறீங்களோ அதை எடுத்துக்கோங்கன்னு விட்டுட்டோம். ஒருத்தரோட சாந்தகுமாரை ஃபாலோ பண்ணி ஒன்று பண்ணிருக்கோம்.
கார்த்திக் நேத்தா சார், இந்த படம் வந்து உங்க வாழ்க்கையில எத்தனை சதவீதம் அந்த படத்துல இருக்கு, எவ்வளவு வந்து கற்பனை, அப்புறம் இந்த போலீஸ் சட்டையை போட்டு மாத்தினதெல்லாம் ஏதோ நிஜ சம்பவமா?
அவன் கேப் மட்டும்தான்
போலீஸ் சட்டை மாத்தல, எல்லா எல்லா சீன்லயுமே பெரும்பாலும் பெருமாள் இருக்கு. அதுல இருந்து புனையப்பட்டது தான். அது ரொம்ப அழகா இது ஒரு நடந்த கதைங்கிற மாதிரி தெரியாத மாதிரியான புனைவு தான். அருமையான எழுத்து. போலீஸ் சட்டை இல்லை, போலீஸ் தொப்பியா இருந்தது நிஜ வாழ்க்கையில, அது சட்டையா மாறிடுச்சு. ஆ நடந்திருக்காது.
சார், எங்க நண்பரே ஒருத்தர் இருந்தார், போலீஸ் ஜீப்பை பார்த்தா ஏறி ஆடுவார் நைட் கொண்டு போய் விடுறப்ப.
தேர்ந்த குடிகாரனுக்கு அது தெரியுங்க ஐயா.
இல்லையா, அவர் நைட்டு ஃபுல்லா போறாரு. ஒன் ஹவருக்கு ஒரு ட்ரிப் அவருக்கு சரக்கு கிடைச்சே இருக்கு. எங்களுக்கு பத்து மணி ஃபுல்லா கிடைக்கிறதே இல்லையே.
அது வேணா அது நம்ம இது பாய்ஸ் படத்துல ஒரு லிஸ்ட் வச்சிருப்பார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு லிஸ்ட் இருக்குங்க ஐயா.
ரொம்ப ஃபீல் பண்றாரு.
தேர்ந்த குடிகாரனுக்கு.
ஆட்டோல ஆட்டோல கூட திருக்குறள் மாதிரி ஒரு டைலாக் போட்டிருப்பீங்க, அது யாரு எழுதுனது? நல்லா இருந்தது. அதிகாரி
ஆஹ் அதை ஏற்கனவே இருந்த
அந்த இதுவே அப்படியே
சித்தர் பாடல்கள் வந்து எடுத்து அந்த நேரத்துக்கு பண்ணது.
நிறைய ஆட்டோல வந்து ரஜினி கமல் போட்டோஸ்லாம் வைப்பாங்க. ராம்கி போட்டோ வைக்க காரணம் என்ன? நீங்க ரசிகரா?
எனக்கு உண்மையாவே ராம்கி சார் ரொம்ப பிடிக்கும்.
அதனால என்ன
ஆமா,
அதே மாதிரி தான் திரிஷாவுக்கு அந்த நைன்டி சிக்ஸ்ல அசிஸ்டன்ட் டைரக்டர்னால இங்க கிஸ் பண்ணிட்டீங்களோ?
சமந்தா விட்டீங்களே, சமந்தா த்ரிஷா ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும்.
சம
இல்ல, எனக்கு அந்த நைன்டி சிக்ஸ் நீங்க ஒர்க் பண்ணதா சொன்னீங்கல்ல, ஸோ அங்க விஜய் சேதுபதி கிஸ் வச்சுட்டு இருந்தாரு, இங்க நம்ம வச்சிருவோம்னு போஸ்டர்ல வச்சுட்டீங்க.
அது அதெல்லாம் இல்லைண்ணே.
ஆசையை நிறைவேறுங்க
படத்துல நீங்க நல்லா நடிச்சிருக்கீங்க. ஏதாவது ஒர்க் பண்ணீங்களா? ஏதாவது நடிக்கிறதுக்கு ஏதாவது?
இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் படம், எங்கேயோ
இல்ல
நல்லா நடிச்சு
இல்லை இல்லை அந்த மாதிரி.
கூத்துப்பட்டுரும் அந்த மாதிரி நல்லா பண்ணிருக்கீங்க
அந்த
ரியல் குடிகார மாதிரியே இருந்தீங்க.
இன்னொன்று, நான் நிறைய கார்த்திக் நேத்தாவை பார்த்து தான் ஒரு ஒரு சீனை பண்ணணும்னா அதுக்கு முன்னாடி கார்த்திக் நேத்தா எப்படி பண்ணுவாருன்னு ஒன்று யோசிச்சுக்குவேன். அதோட
பாட்டு மாதிரியே மியூசிக் நல்லா இருந்தது. ஒரு லேடிஸ் அந்த பொண்ணு வாய்ஸ் நல்லா இருந்தது. யார் சார்?
ரியானான்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் சேர்ந்த பொண்ணு.
சார். கார்த்திக் நேத்தா கார்த்திக் நேத்தாங்கிறீங்க, இப்ப கார்த்திக் நேத்தா குடிக்கிறாரா நிறுத்திட்டாரா?
இல்லை, இப்போ கா இப்போ வந்து கடவுள் கார்த்திக் நேத்தா ஆயிட்டாரு.
இப்ப கரண்ட்ல
ஆமா ஆமா.
கடவுள் ஆயிட்டாரா?
இல்ல அந்த பாட்டு நல்லா இருக்கு.
இல்லை, கார்த்திக் நேத்தா வந்து நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷன். என்னன்னா, அதான் நான் சொன்னேன் இல்லையா, நாங்கள் பார்த்த பெஸ்ட் குடிகாரர் கார்த்திக் நேத்தா. அவரே குடியை விட்டுருக்காருன்னும் போது நிறைய பேருக்கு அது அவரை பார்த்து குடியை விட்டவங்களும் இருக்காங்க. நிறைய பேர் அது அறிவுரையாக வந்து கேட்பாங்க, எப்படி குடியை விடுறதுன்னு. அது ஒரு கிளாஸ் எடுத்து அனுப்புவார், குடியை விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஒரு படம் எடுத்துக்கலாம்.
ஆனா நீங்க குடிகாரர் நீங்க திருந்துட்டீங்க. அந்த மேனேஜர், திருப்பூர் மேனேஜர் சபலிஸ்ட், அவர் திருந்தினாரா?
அது அவர்கிட்ட தானே கேட்கணும்.
இப்போ படம் வந்து சின்ன படம் நல்லா இருக்கு. ஒரு ப்ரொமோஷன் பண்ணாதான் இன்னைக்கு சுச்சுவேஷன் ஓடுன்றீங்க.
படத்துல எல்லாம் ஓடும் சொல்லுங்க.
எந்த மாதிரியான ப்ரொமோஷன் பண்ணீங்க? ஏன்னா அன்னைக்கு பெரிய படமும் வரப்போகுது.
ஆனால் இந்த ப்ரெஷ் ஷோ அஞ்சு நாளைக்கு முன்னாடி நாங்கள் போட்டதுக்கான ரீசனே வந்து கண்டிப்பாக பத்திரிகையாளர்களுக்கு வந்து இன்னும் அதிகமாக கொண்டு போய் சேர்த்துருவாங்க அப்படின்ற ஒரு தைரியத்தில் தான். நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. நாங்கள் பண்ணதுக்கான ரீசன் படமும் நல்லா இருக்கு, உங்களோட சப்போர்ட் மூலயமா இன்னும் சீக்கிரமாக போயிடும் நம்பி தான் இந்த ப்ரெஷ் ஷோவே ஆரம்பிச்சோம்.
கவிஞருக்கு நூறாவது படம், அவருக்கு மோதிரம்
காரு.
அதான் அவரும் ஐய, நீங்க இன்னும் கேட்டீங்கன்னா அவர் இன்னும் சம்பளமும் கேட்கல, சம்பளமும் வாங்கல, அதை கொடுங்கடா ஃபர்ஸ்ட். நண்பர் அதை கேட்கல, அதுக்காக தான் இன்னைக்கு ஒன்று டிசைன் பண்ணி போட்டிருக்கோம் அவருக்காக ஸ்பெஷலாக.
சார் டேரக்டர் சார், அதே மாதிரி இந்த நரபலி அமாவாசை அன்னைக்கு அப்படிங்கறத நீங்க சிம்பாலிக்கா அந்த பூசணிக்காய் ஷாட்லயே காட்டியிருந்தீங்க. இந்த நரபலி மேட்ரு பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் பூசணிக்காய் கிடக்கும். ஆனால் வந்து நீங்கள் அம் அமாவாசைன்னு மென்ஷன் பண்ணவே இல்லை. அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது.
சார்
அது மாதிரி படத்தில் நிறைய விஷயம் இருந்தது.
சார் அது ஆயுத பூஜை சார்.
ஆயுத பூஜையா சார்? ரைட்டு ரைட்டு, ஆயுத பூஜை.
ஐயோ அம்மாவாசை இல்ல சார், பொரி பொங்கல்லாம் தருவாங்களே சார் கம்பெனில.
அப்போ ஆயுத பூஜை அன்னைக்கு, ஆமாம், ஆயுத பூஜை அன்னைக்கு. அப்போ அது அதுவும் நல்லா இருந்தது. அப்போ ஆயுத பூஜை அன்னைக்கும் நரபலி கொடுக்குறாங்க மென்ஷன் பண்ணியிருக்கீங்க.
தெரியல சார், இப்படிலாம் கேட்டேன்.
இது குட்டே அன்னைக்கு கேட்டுருந்தான் குட்டேன்னு சொல்லிட்டு.
கேளுங்க கேளுங்க
ஸோ நீங்கள் இப்போ ப்ரொடியூசர், நீங்கள் வினேஷ் பிரிட்டானியா கம்பெனிலேருந்து அப்ரோச் பண்ணியிருக்கலாமே, இந்த மாதிரி இருக்குது, அதுக்கான விளம்பரம் ஆட் ஏதாவது பண்ணலாமே.
நான் போன வாட்டியே கேட்ட நம்பர் ஏதாவது கொடுங்க.
ஓ மாதிரி அவங்க கேட்டு
எல்லாமே பத்திரிகையாளர் கொடுத்துருவாங்களா? பின்னாடி பின்னாடி பெரிய பின்னாடி பெரிய ஆளை வச்சுக்கிட்டு முன்னாடி கேட்டுனுக்குறீங்க, பின்னாடியே நின்றுட்டு இருக்காரு.
அப்படி ஒரு தாட்டே வரல, படம் எடுக்கணும்.
படம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவங்களே வருவாங்க.
சார் எவ்வளோ தேட்டர் சார்? தேட்டர் நிறைய கிடைக்கும். எப்படி
வாய்ப்புகள் இருக்குங்க, பார்ப்போம். எல்லாமே உங்களோட வேர்ட் ஆஃப் மவுத்தில் தான் இருக்கு.
சார்.
இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிற கருத்து நீங்கள் சொல்கிறப்போ அது இன்னும் கொஞ்சம் விரி விரிவடைஞ்சு தேட்டருக்கு போகும். தேட்டர் சைடில் வந்து ஜென்ரலாகவே நல்லா சப்போர்ட் இருக்குது. படம் வந்து ஆடியன்ஸ்க்குண்டான படத்தை கொண்டு வந்தாங்கன்னா மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்து சப்போர்ட் பண்ணுவாங்க.
சார், மைனா நந்தினி, போஸ் வெங்கட் அவங்க யாருமே வரலையே ப்ரமோஷன் சொல்றாங்க.
இல்லை, எல்லாருமே ஒரு சின்ன வேலையினால இல்லை, உண்மையுமே வேலையில் இதானதுனால ஸ்டக்கப் ஆயிட்டாங்க.
அன்னைக்கு பிரஸ் மீட்டுக்கும் வரல யாரும்.
கண்டிப்பாக அடுத்தடுத்து ப்ரொமோஷன்ஸ்க்கு எல்லாமே வந்துருவாங்க.
சார் டேரக்டர் வரல, என்ன காரணம்? ஏன்னா அவர் ஸ்டேஜில் பேசும்போது ரொம்ப அடமெண்டா பேச கொஸ்டின் ஆன்சர் பண்ண மாதிரி இருந்தது.
ஷார்ட் டைம் இருக்கனால ஃபைனல் மிக்சிங் போயிட்டு இருக்குங்க. அங்கே அவர் நான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் அங்கேயே
ப்ரெஷ் ஷோ கூட பார்க்க முடியாத அளவுக்கு என்ன சார் ஒர்க்கிங்க
இல்லை இல்லை அவர் வந்து ஒர்க்கில் ரொம்ப டெடிக்கேட்டட். அது அதில் போய் அதை முடிச்சிடணும், நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு.
சார் குகன் சார், அதே மாதிரி இந்த படத்தை நல்ல படத்தை கொடுக்கணும்னு நினச்சிருக்கீங்க. எஸ் ஆர் பிரபு சாரும் சப்போர்ட் பண்ணிருக்காரு. ஏன் அவங்க பேனரை போடல? நீங்கள் சாதாரணமாகவே வாங்கி வெளியிட்டா பண்ணுவீங்க. இல்லை
சார், இது நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்கோம். அதனால
சரி, டிஸ்ட்ரிபியூஷன் ட்ரீம் வாரியர்னோ இல்லை இன்னொரு கம்பெனி இருக்குது, அது பேர் போட்டால் இன்னும் கொஞ்சம் இது
ட்ரேட் லெவலில் எல்லாத்துக்குமே தெரியும் சார். இது ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம்.
பேனரில் இருந்தால் இன்னும் நல்லா இருக்குமேன்னு கேட்டேன்.
ஷூர்.
ப்ரொடியூசருக்கு டேரக்டருக்கு பெரிய டென்ஷன்.
வரல.
நல்ல நண்பர்கள்.
முதல் குழந்தை வந்து ஓடி வர தேவையில்ல, அடிச்சு பிடிச்சிக்கிட்டு பத்திரிகையாளர்கிட்ட நிற்கும் போது ப்ரொடியூசருக்கு இப்போ வந்துடும் வசூல். பட் ஆனால் டேரக்டர் மெயின் இல்லை.
இல்லை, எந்த ப்ராப்ளம்லாம் கிடையாது.
ப்ரொடியூசருக்கு போட்ட பணம் வெற்றினா வந்துடும்.
ஓகே,
பட் ஆனால் டேரக்டர் ஒரு முதல் குழந்தை இல்லை, அது ஜெயிக்குதா தோக்குதான்றது ஓடி வந்து பார்க்குற இடம்ல இது.
ஆமாம். இல்லை, எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஒரு ஒரு வேலையை ஒரு ஒருத்தர் பிரித்து பார்க்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தான். மற்றபடி வேலை இருக்குது, அதனால இன்னும் டைம்
கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல my ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மைனா போர்ஷன் உங்க போர்ஷன் ரொம்ப சூப்பராக இருந்தது.
ரொம்ப கம்மியாக இருக்குது. ரொம்ப நன்றி.
அது செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கொண்டு வந்துருக்கலாம்.
இல்லை, மைனாவை எல்லாருமே செகண்ட் ஹாஃப்ல கேட்டாங்க, கதைக்கு தேவைப்படுது.
கொண்டு வந்துருக்கலாம். ஏன்னா அது செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா அந்த எண்டில் குழந்தை மட்டும் கொண்டு வர, இந்த குழந்தை யார் குழந்தை, யாரோ ஒருத்தர் ஒருத்தர் காமிக்கிறீங்க.
பெரிய ஆளோட குழந்தை அப்படின்னு ஏதாவது காமிச்சுன்னா கொஞ்சம் பில்டப் நல்லா இருக்கும். ஒண்ணுமே கொண்டா குழந்தை எங்க போகுதுன்னு தெரியல, இதுக்கு மட்டும் எப்படி தெரியுதுன்னு தெரியல.
சார் வழக்கமான படம் இல்ல சார். இல்ல இல்ல வழக்கமான படம் இல்லைன்னு ஆரம்பத்திலேயே சொல்லியாச்சு சார். வழக்கமான இல்ல, இன்டர்கட் இல்லாம இவரோடய போறதுனால உங்களுக்கு அங்க போயிட்டு இங்க வந்தா நீங்க கேக்குற பரபரப்பு இருக்கும். அப்பா என்ன பண்ணாரு, அப்பா குழந்தைய காப்பாத்த ஏதாவது முயற்சி செஞ்சாரான்ட்டு. இதுதான் வழக்கம், வழக்கத்துக்குள்ள இல்ல. இங்க பாக்கும்போது இன்டர்கட் இவரை தாண்டி இங்க போயிருக்காரு. சோ அதனால அது தேவைப்படல. கடைசியா வந்தாரு, அவ்வளவுதான். கம்ப்ளைண்ட் பண்ண வந்தாரு, குழந்தைய பார்த்துட்டு வந்தாரு, அவ்வளவுதான் அவருடைய போர்ஷன்.
சார், படத்துல வந்து ஒரு கிறிஸ்டின் சாங்ஸ் வச்சிருக்கீங்க, என்ன காரணம்? அது வெளியில எடுத்துன்னு போயிட்டு அந்த இடத்துல வைக்கணும்னு அவசியமும் கிடையாது.
சூலம்.
என்னதான் மென்ஷன் பண்றீங்களா?
அதான்
கிறிஸ்டின் சாங்ஸ் ஃபுல்லாவே வருது, பாத்தீங்களா அது?
ஆமாம் ஆமாம், அது ப்ராப்பராக பர்மிஷன் வாங்கி அது ஒரு நல்ல சாங், அதனால அதை.
ஏன்? ஓ, நல்ல சாங் இல்ல, சாமி சாங். தப்பு, நான் தப்பு சொல்லல.
ஆமாம் ஆமாம்.
ஏன் அது மென்ஷன் பண்ணீங்க?
பெரும்பாலும் அந்த ஆட்டோ ஓட்டுறவங்க அஹ், ஏதாவது ஒரு மதத்தை சார்ந்து இருந்தாலுமே எல்லா மதத்து பாட்டையும் கேட்பாங்க. அதை பதிவு பண்ணுங்கிற ஒரு நோக்கம் தான், வேற அந்த
ஓகே.
ஓகே சார், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சார்.